நலம் நலமறியாவல். நாங்கள் வந்து சவுத் அமெரிக்கன் எம்பசிக்கு வந்து போயிருந்தோம். பொலிவியா, பெரு, கொலம்பியான்னு சொல்லி. அவங்களோட கல்ச்சர் பார்த்தோன்னா நிறைய இந்தியன் கல்ச்சர் கூட ஒத்து போகிற மாதிரி ரொம்ப லைவ்லியாக இருந்துச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. மற்ற எம்பசியை விட இந்த சவுத் அமெரிக்கன் எம்பசியில் தான் நிறையா பப்ளிக் மக்கள் நிறையா இருந்தாங்க. இதுவே யூரோப்பியன் கண்ட்ரீஸு போகும்போது எப்படின்னா ரொம்ப சாஃப்டாக சட்டிலாக லைனில் நின்னோம், அவங்க சொல்கிறத கேட்டோம், கொஞ்சம் பார்த்தோம், வெளியே வந்து ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. இதுவே சவுத் அமெரிக்கன் எம்பசிலாம் பார்த்தேன்னா ரொம்ப ஹாப்பியாக welcome dance, அவங்களோட ஃபுட் கல்ச்சர் எல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. நம்ம ஊர்லலாம் அந்த பஃப் இருக்கும்ல, பேஸ்ட்ரீஸு, இந்த சிக்கன் பஃப்ஸு, எக் பஃப்ஸு, அந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி நிறைய பேஸ்ட்ரி ஐட்டம் வச்சுருந்தாங்க. அவங்களோட ஐஸ்கிரீம், ட்ரெடிஷ்னல் ice cream வந்து மேங்கோ பைனாப்பிள் ஐஸ்கிரீமு, அப்புறம் கோகனட் மில்க் ஐஸ்கிரீமெல்லாம் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தாங்க. மத்தியானம் பொலிவியாவோட எம்பசியில் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. Thank you so much friends for வாட்சிங்.